தேன்கனிக்கோட்டையில் ரசாயன ஊசி செலுத்தி விற்பனை செய்வதற்கு வைக்கப்பட்டிருந்த எட்டு டன் தர்பூசணி பழங்களை உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் பறிமுதல் செய்து அழித்தனர். நேற்று தேன்கனிக்கோட்டை பகுதியில் நடமாடும் உணவு பகுப்பு ஆய்வு வாகனங்கள் மூலம் ஓசூர் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் பொதுமக்கள் முன்பு குளிர்பானம், தண்ணீர் கேன்கள் மற்றும் தர்பூசணி ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். அப்போது ஏழு தர்பூசணி பழக்கடைகளில் ஆய்வு செய்தபோது மூன்று கடைகளில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த தர்பூசணி பழங்களில் ரசாயன ஊசி செலுத்தி விற்பனை செய்தது தெரியவந்தது. பின்னர் ரசாயனம் கலந்த எட்டு டன் தர்பூசணி பழங்களை தேன்கனிக்கோட்டை அருகே குழி தோண்டி புதைத்து அழித்தனர். மேலும் இரு வியாபாரிகளுக்கு தலா ஐந்து ஆயிரம், மேலும் ஒருவருக்கு இரண்டு ஆயிரம் அபராதம் விதித்து நோட்டீஸ் வழங்கினர். இதுகுறித்து உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் கூறும்போது, பொதுமக்கள் மக்கள் தர்பூசணி பழங்களை நிறத்தை வைத்துதான் வாங்க ஆர்வம் காட்டுவதால் வியாபாரத்துக்காக வியாபாரிகள் எரித்தோசின் என்ற ரசாயனத்தை ஊசி மூலம் செலுத்தி விற்பனை செய்கின்றனர். இதனை சாப்பிடுபவர்களுக்கு தலைவலி, காய்ச்சலை மட்டுமல்லாமல் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. குறிப்பாக குழந்தைகளை அதிகம் பாதிக்கும். எனவே பொதுமக்கள் நிறமூட்டிய தர்பூசணிகளை சிறு துண்டுகளாக வெட்டி நீரில் மிதக்க விடுவதால் நிறம் பிரிந்து செல்வதையும், அதேபோல் பஞ்சு, டிஸ்யூ காகிதத்தின் மூலம் தர்பூசணியை துடைத்து பார்த்தால் நிறம் ஒட்டிக்கொள்ளும். இது போன்ற சோதனைகளை செய்து பார்க்க வேண்டும். விற்பனைக்காக தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடும் வியாபாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினர்.